வமையுத்தி அல்லாஹ வர் ரசூல, யாரு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுவார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன், அவர்கள் நாள மறுமையில அல்லாஹ் அருள் பாலித்த அடியார்களான நபிமார்களுடன், வசித்தீகீன் சித்தீகீன்கள் என்ற உண்மையாளர்களுடன், வஷ்ஷுஹதாஇ ஷுஹதாக்களுடன், வஸ்ஸாலிஹீன் சாலிஹான நல்ல அடியார்களுடன் இருப்பார்கள். வஹசுன உலாய்க ரஃபீகா, அவர்களுடைய தோழமை, அவர்களுடைய சகவாசம், நட்பு ரொம்ப நல்லது. ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடைய ஒரு அடிமை, அவரை நபி அவங்க விடுதலை செஞ்சாங்க. அவர் தான் சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு நாள் ரொம்ப கவலை அடைந்தவராக வாடிய முகத்தோட ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க. அவங்களுடைய முகவாட்டத்தை வேறுபாட்டை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை, ஆனால் உங்களை நான் ஒரு நேரமும் பார்க்காம இருக்க இயலாது, உங்களை பார்க்கணும் என்ற என்ற ஆசை மேலிட்டா நான் அதே கவலையாக இருக்கிறேன். இந்த உலகத்தில் ஏதோ ஒரு முறையில் உங்களை வந்து நான் பார்க்கிறேன், அதன் பின்னால் நிம்மதி அடைகிறேன். நாளை மறுமையுடைய நிலையை நினைத்தால் தான் ரொம்ப கவலையாக இருக்குது. நீங்க கியாமத்து நாளில் நபிமார்களோட சொர்க்கத்தில் மேல் அந்தஸ்தில் இருப்பீங்க, நான் சொர்க்கத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு கீழே ஒரு கீழ்த்தளத்தில் தான் இருப்பேன், அங்கு நான் உங்களை பார்க்க இயலாது. சொர்க்கத்தில் நுழையாட்டி ஒரு நாளும் நான் உங்களை பார்க்கவே முடியாது. இதை பற்றி தான் பயப்படுறேன், கவலைப்படுறேன் என்று சொன்ன நேரம் ஹசரத் ரசூல்லாவுக்கு அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். அது தான் சொல்லுது, வமையுத்தில்லாஹ வர் ரசூல், யாரு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுவார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன, அவர்கள் அல்லாஹ் அருள் பாலித்த நபிமார்களுடன், சித்திகீன்களுடன், வசித்தீகீன வஷ்ஷுஹதாஇ ஷுஹதாக்களுடன், வஸ்ஸாலிஹீன சாலிஹீன்களுடன் இருப்பார்கள். அவர்களுடைய தோழமை ரொம்ப அழகானது. கால அலைஹிஸ்ஸலாம் வல்லதி நஃப்சி பியதி, என்னுடைய ஆத்மா யாருடைய கைவசம் இருக்குதோ அந்த அல்லாவின் மீது சத்தியமாக, லா யுமினு அபுதுன் ஹத்தா அகுன அஹப்ப இலைஹி மின் நஃப்சிஹி, எந்த ஒரு மனிதனும் பூர்த்தியான ஈமான்தாரியாக ஆக முடியாது நான் அவருடைய நஃப்ஸை விட அவருக்கு அவரை எவ்வளவு பிரியமோ, அவர் யாரும் தீங்கு செய்யறதை விரும்ப மாட்டாரோ, தன்னை தானே மாய்த்து கொள்ள மாட்டாரோ, அந்த அளவுக்கு அவருடைய நஃப்ஸுக்கு அவர் இரக்கமோ, அதை விடவும் எனக்கு இரக்கம் வைக்காத வரைக்கும் ஈமான் கொண்டவராக முடியாது.
வ அபவைஹி, அவருடைய உம்மா வாப்பை விடவும் எனக்கு இரக்கம் உள்ளவராக இருக்கணும். வ அஹ்லிஹி, அவருடைய குடும்பத்தை விடவும், வ வலதிஹி, அவருடைய பிள்ளையை விடவும், வன்னாசி அஜ்மஈன், அனைத்து மனிதர்களை விடவும் அவர் என்ன அன்பு வைக்காத வரைக்கும் ஈமான் விசுவாசி, உண்மை விசுவாசியாக முடியாது என்கிறத நபி அவங்க சொன்னாங்க. இதனால முற்றிலும் நாங்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடுறதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மிகுந்த அன்பை வைக்கணும். அல்லாஹ் அப்படியானவங்களுக்குத்தான் இந்த நல்லோர்களுடன் நாளை மறுமையில சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். தாலிகல் ஃபத்லு மின் அல்லாஹ் வகஃபா பில்லாஹி அலீமா. இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அருட்கொடை. அல்லாஹ் அனைத்து விடயங்களையும் அறிவதற்கு போதுமானவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த இந்த ரபியுல் அவ்வல், அதே நேரம் இறந்த மாதமும் ரபியுல் அவ்வல், முழு அகிலத்துக்கே வசந்தத்தை கொண்டு வந்து தீராத ஒரு நன்மாராயம் எங்களுக்கு தந்துட்டு போயிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு முன்னால் இருக்குது. இதை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்களாக ஆகணும். இதை தேடி தேடி படிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முஹப்பத்துடைய விடயத்தில் வரக்கூடிய சரித்திரங்கள் இவைகளை நாங்கள் வாசிக்கணும். அதிகமாக ஹஸரத் ரசூலுல்லாஹ்வுடைய பேரில் ஸலவாத்துகளை சொல்லணும். ஆனால் இன்றைக்கு இவைகள் எல்லாம் மறந்துட்டு நாங்கள் ஈடுபடக்கூடிய விடயங்களை பார்த்தா ரொம்ப கை சேதமாகத்தான் இருக்குது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விழிப்புணர்வுள்ள கூட்டத்தில் எங்கள் எல்லோரையும் ஆக்கி இந்த துனியானுடைய குறுகிய கால வாழ்க்கையில் மயங்கி மூழ்கி அதில் ஏமாந்து விடாமல் நாளை மறுமைக்காக உழைக்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக.